ஒரு குறையும் இல்லை, நான் என்ன பண்றேன், சுகமா இருக்கிறேன். ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த வேலைக்காரர் சொல்றார், கேஎஸ்சி எலிசாவை பார்த்து சொல்றாரு, நம்ம அவளுக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை, அவளுக்கு புருஷன் எப்படி இருக்கிறாருனாக்கா வயது சென்றவனா இருக்கிறாரு, வயது சென்றவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ ஒரு உற்பத்தி காலகட்டத்திலே ஒரு குமாரன் என்ன பண்ணிருக்கோன்ற அழைத்து கொண்டு இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த மகனா சொல்றா, வேணாம் வேணாம், எனக்கு என்ன பண்ணாதீங்க, நீங்க அபத்தம் சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்காருக்கு என்ன ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு. அதனால அவளுக்கு என்ன வருது, ஒருவேளை வயசானதுக்கு அப்புறம் குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்துல இருக்கிறவங்களா தவறா பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்களேன்றதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேண்டாம் வேண்டாம், எனக்கு என்ன பண்ணாதீங்க, நீங்க அபத்தம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்றாரு, இல்ல ஒரு நான் வரும்போது நீ என்ன பண்ணிருப்ப, ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பா அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி அவர் சொல்ற சொன்ன மாதிரி அந்த குமாரன் என்ன பண்றாரு, பிறக்கிறான். இந்த பிறக்கும் போது பிறந்ததுக்கு அப்புறம் பிற பிறந்த அந்த பிள்ளை என்ன பண்ணுது, வளர்றான். வளரும் போது ஒரு ஒரு காரியம் நடக்குது. அப்ப அவங்க என்ன பண்ற, பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்கல. ஆனா அந்த பிள்ளையை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளை வளருது. பிள்ளை வளரும் போது ஒரு நாள் அப்பா என்ன பண்றாரு, அறுப்பு அறுக்கிற வேலையை போகும்போது இவன் அவரோட என்ன பண்றான், போறான். போகும்போது அப்பா எனக்கு என்ன பண்ண தலை வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்பா என்ன பண்றாரு, நீ கொண்டு போய் இவங்களை அம்மா கிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது அவன் கொண்டு வந்து கொஞ்ச நேரம் ஒரு மத்தியான வேலை மட்டும் அவன் என்ன பண்றானா, ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு மத்தியானம் வேலை அவங்க மடியில படுத்துட்டு அந்த குழந்தை என்ன பண்ணா, இறந்து போகுது. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எனக்கு குழந்தையே வேணாம்னு என்ன பண்ணாங்க அவங்க சொன்னாங்க. ஆனா குழந்தை பிறந்தது ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். வயசான காலத்துல வேண்டான்னு சொன்னாலும் ஆண்டவர் என்ன பண்ணார், நமக்கு ஒரு குழந்தை கொடுத்தாரு, அவங்களுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணுது, வளர்ந்ததுக்கு அப்புறமா அது ஆசை ஆசை என்ன பண்ணிருப்பாங்க, ஒரே ஒரு பிள்ளை, நல்ல வசதியானவங்க. ஏன்னா வசதி இருந்தனால தான் அந்த நாட்கள்ல என்ன பண்ணிருக்காங்க, மாடி வீடு கட்டி இருக்கிறனால தான் அவங்க என்ன பண்றாங்க, மாடி மேல ஒரு ரூம் போட்டு ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்குறாங்க. அப்ப எவ்வளவு வசதியானவங்களா இருந்திருப்பாங்க. அப்ப அந்த அறுப வயல் நிலங்கள் வைத்திருக்கிறாங்க, நல்ல வசதியானவங்க. அவங்களுக்கு சுதந்திரவாளின்னு யாருமே இல்லை. ஆனா ஒரு குமாரனை ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. கொடுக்கும் போது அந்த குமாரன் என்ன பண்றான், அந்த குழந்தை என்ன பண்றான், வளரும் போது வளர்ற வரைக்கும் எவ்வளோ செல்லமா அவனை வளர்த்துருப்பாங்க. ஆனா வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளை என்ன பண்ணுது, மரித்து போகுது. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்ப ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த உலக பிரகாரமா நம்ம இடத்துல நடக்குமானா நாம என்ன பண்ணிருப்போம், ஏதோ வந்தாரு, ஏதோ ஆண்டவர் கொடுத்தாரு, எடுத்துலாம் சொல்லி அதை என்ன பண்ணிருப்போம், நம்ம அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து என்ன பண்ணிருப்போம், எடுத்துன்னு போய் மண்ணுல அடக்கம் பண்ணிப்பட்டிருப்போம். பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருப்போம், வீட்டுல வந்து அழுது கொண்டிருப்போம். ஹல்லேலூயா. ஆனால் இவர் செய்த ஞானமான காரியம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்போ எவ்வளவு ஞானத்தோட ஆனா என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை கொண்டு போய் தேவனுடைய மனுஷன் இருந்த வீட்டுல என்ன பண்றாரு? பெட்ல படுக்க வச்சுறான். படுக்க வச்சுட்டு என்ன பண்றாரு? நேரா கணவர்கிட்ட சொல்றான், நான் என்ன பண்ணும், தேவனுடைய மனுஷனை போய் நான் என்ன பண்ணோம் பார்க்கணும். அவன் கணவர் கூட என்ன பண்ணல, குழந்தை மரிச்சது யாருக்குமே சொல்ல கொண்டு போய் அவரோட விசுவாசம், அவரோட நம்பிக்கை, தேவன் மனுஷன் இருந்த தங்கி இருந்த வீட்டுல அந்த படுக்கை மேல என்ன பண்ணிட்டா போட்டுட்டு வீட்டை பூட்டிங்க என்ன பண்ணா, எனக்கு ஒரு கழுதையும் ஒரு வேலைக்காரன் என்ன பண்ண அனுப்பு, நான் என்ன பண்ணோம், தேவ மனுஷனை போ நான் என்ன பண்ணோம் பார்க்கணும். அல்லேலூயா. அப்ப அவளோட நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை? ஒருவேளை வியாதியா இருக்கிறாங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அதற்கு கொண்டு போனா அவன் சுகம் பெற்றுருவான் அப்படின்னு அவன் நம்பலாம். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், மறிச்சுட்டான். மறித்ததுக்கு அப்புறமா அவளுக்கு ஒரு நம்பிக்கை. அல்லேலூயா. அந்த கணவர் கேட்கிறாரு, இது அமாவாசை இல்ல ஓய்வு நாளா இல்லையே, நீ ஏன் ஆஹ் தீர்க்கதரிசியை பார்க்க போற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, எல்லாம் சரிதான், ஆனாலும் நான் என்ன பண்ணோம், போய் பார்க்கணும். அல்லேலூயா. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, நேரா போறாங்க. போகும்போதே எலிசா என்ன பண்றாரு, அவங்கள பாக்குறாங்க. அப்போ சூனேமியாள் வருகிறார். நீ போய் என்ன பண்ண, வேலைக்காரன் சொல்றாரு, நீ போய் அவன் சுகம்தானா அப்படி அவன் அவன் கூட புருஷன் சுகம்தானான்னு கேளும் போது வேலைக்காரன் என்ன பண்றான், வரான். வந்து நீங்க சுகம்தானா? அப்பவும் என்ன பண்றான், வேலைக்காரன் கூட என்ன பண்ணல வார்த்தைய, நான் சுகம்தான். அல்லேலூயா. சுகம் நேரா போய் தேவனுடைய மனுஷனை காலை என்ன பண்ணா இறுக்கி புடிச்சுக்கினான். அப்போ அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, கேஎஸ் என்ன பண்றான், அவளை விலக்கி விட வரும்போது கே தீர்க்கதரிசி சொல்றாரு, எலிசா சொல்றாரு, வேணாம் வேணாம், அவரை விலக்காத, அவரோட இருதயம் எப்படி இருக்குது, துக்கமா இருக்குது, கர்த்தர் அதை எனக்கு என்ன பண்றாரு, மறைத்து வைத்து விட்டார். அல்லேலூயா. அப்போ சொல்ற, அப்போ இப்படிப்பட்ட இந்த காரியம் என் மகன் மறிச்சு விட்டான், நானே உங்ககிட்ட குமாரனை நான் கேட்டேனா, நீங்க தான் என்ன பண்ணீங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டு எனக்கு இந்த குமாரனை கொடுத்தீங்க, ஆனா இன்னைக்கு அவன் மறிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, அப்ப நான் என்ன பண்றாருன்னா வேலைக்காரனுக்கு ஒரு தடியை கொடுத்து, நீ போ முன்னாடி போ, நீ பண்ண அந்த அந்த குழந்தை முகத்தின் மேல வை, அவன் எந்திரிச்சுப்பான்னு சொன்னா அவன சொல்றான், இல்ல எனக்கு நீங்க தான் வரணும். அல்லேலூயா. நீங்க வந்தாதான் நான் என்ன பண்ணுவேன், உங்களை விடுவேன்னு கெட்டியமா ஒரு கால் என்ன பண்றான், பிடிச்சிக்கிறான். உடனே தேவனுடைய மனுஷன் என்ன பண்றான், அவளோட புறப்பட்டு வரான். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு கூட நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு பிள்ளைகள் மூலமா நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள். இன்னைக்கு பிள்ளைகள் உயிரோடு தான் இருக்கிறாங்க, ஆனா பாவத்துக்கு மரித்து இருக்கிறாங்க. அல்லேலூயா. அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள்ல கூட, நிறைய ஊழியக்கார குடும்பங்களோட இன்னைக்கு பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, பாவத்துக்கு மரித்து தான் இருக்கிறாங்க, மரித்த நிலைமையில இருக்கிறாங்க. அப்ப நாம செய்ய வேண்டிய காரியம், ஒருவேளை அந்த பிள்ளை அந்த அந்த சூனை மேல அவங்க என்ன பண்ணல, அந்த பிள்ளைய வச்சுக்கொண்டு அழுவல, அவங்க என்ன பண்ணாங்க, ஞானமா அந்த ஞானமா என்ன பண்றாங்க, செயல்படுறாங்க. அதுதான் இன்றைக்கு நாம் இந்த காரியங்கள் எல்லாம் படித்து கொண்டு வருகிறோம். அப்ப நாம என்ன காரியங்களை செய்து கொண்டிருக்கோம், நம் பிள்ளைகளுக்காக நாம் எப்படி தேவனிடத்துல போராடுகிறோம், நாம பிள்ளைகளிடத்துல போராடி கொண்டிருக்கோமா, இல்ல மனுஷனிடத்துல போராடி கொண்டிருக்கோமா, இல்ல ஆண்டவர் சமூகத்துல போராட வேண்டுமா என்பதை குறித்ததுக்காக தான் ஆண்டவர் இந்த வாக்கியங்கள் எல்லாம் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்காங்க. பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டேங்குது, மதிக்கவே மாட்டேங்குது. ஒரு சில பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன, இது பிறந்தாலும் பிறக்காம இருந்தாலும் நல்லா இருக்குமே என்ற அளவுக்கு இன்னைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்காங்க, பிள்ளைகளை பெற்றோரை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற காலமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அதே வேதனை தான் சூனேமியலுக்கும். இன்றைக்கு பிள்ளை நாம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம், நமக்கு என்ன வேதனை, இது எதுக்கு தான் பிறந்துச்சோ தெரியலையே. ஹல்லேலூயா. அப்படிதானே இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கோம் பிள்ளைகளை குறித்து. பிள்ளை இல்லைன்னா நம்ம என்ன பண்றோம், பிள்ளை இல்லையேன்னு அதுக்கு தவம் இருந்து ஜெபம் பண்ணி எல்லா ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆனா அந்த பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறமா அது பண்ற காரியங்கள் நம்ம இருதயத்தை என்ன பண்ணுது, மனமடிவாக்குகிறது. ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஐயோ எதற்காக தான் அந்த பிள்ளையை பெற்றெடுத்தணும், இந்த பிள்ளை எப்பதான் திருந்துமோ, அந்த பிள்ளை நம்ம சொல்றதை என்ன பண்ண மாட்டேங்குது, மதிக்கவும் மாட்டேங்குது, கேட்கவும் மாட்டேங்குது, ஆண்டவருக்கும் என்ன பண்ண மாட்டேங்குது, கீழ்ப்படிய மாட்டேங்குது. எதிர்காலத்தை பார்க்குது, எல்லாருடைய வாழ்க்கையும் பார்க்குது, ஆனாலும் ஆண்டவருக்கு பயப்படணுன்ற ஒரு ஒரு உணர்வு இல்லாம இன்னைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன பண்ணி கொண்டிருக்கு, உணர்வே இல்லை. ஹல்லேலூயா. அன்னைக்கு எப்படி சூனேமியனுடைய மகன் மரித்திருந்தானோ, உணர்வே இல்லாம அந்த கட்டில படுத்து கொண்டிருந்தானோ, அது போலதான் இன்னைக்கு பிள்ளைகள் உயிரோடு தான் இருக்கிறாங்க, ஆனா உணர்வு இல்லாமல் படுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரையும் யார் கேட்க சொல்றதுக்கு உங்களால என்ன இல்ல இல்ல. ஹல்லேலூயா. அப்ப கணவர் என்ன பண்றாரு, நீ போய் தாயின் இடத்துல கொடுத்துரு. பிள்ளைகளை குறித்ததான பாரம், ஆஹ் பிள்ளைகள் கஷ்டப்படும் போது இல்ல எல்லாம் பண்ணும்போது கணவன்மார்கள் என்ன பண்றாங்க, அம்மா கிட்ட பொறுப்படைச்சிட்டு நீ என்ன பண்ற பிள்ளைகளை பார்க்காம, நீ என்ன பண்ற பிள்ளைகளை பார்க்காம என்ன பண்றாங்க, அவங்களால என்ன பண்ண முடியல, அவங்க வேலைகளை சேர்த்துதான். ஏன்னா அவர் என்ன பண்றாரு, சூனேமியோட வீட்டுக்காரரு அறுப்பறுத்துன்னு இருக்காரு. அந்த நேரத்துல அவளை அவர் விட்டுட்டு என்ன பண்ண முடியாது, வர முடியாது. அதனால தாயின் இடத்துல என்ன பண்றாரு, ஒப்படைச்சிட்டாரு. அப்ப அது போலதான் பிள்ளைகளை யார் ஆண்டவர் யார் இடத்துல ஒப்படைத்திருக்கிறார்னா தாய்மார் இடத்துல ஒப்படைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம தான் பிள்ளைகளுக்கு உத்தரவாதம். ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த சூனேமியலை குறித்து வேதத்துல நமக்கு எழுதி இருக்கிறது. இன்றைக்கு உணர்வில்லாத இருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் யாருடைய சமூகத்துக்கு போகணும்னாக்கா ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளணும். ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய வரம் பெற்ற எலிசா, ஆண்டவர் வரம் பெற்றவர் தான், அவர் ஒரு தேவன் இல்லை. ஹல்லேலூயா. அவரு மனுஷன் தான், ஆனா ஆண்டவருடைய வரங்களை பெற்றவர். அவரே அந்த பிள்ளையை வந்து உயிரோடு எழுப்பி கொடுப்பார் என்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன். ஹல்லேலூயா. அவர் ஜீவனோடு இருக்கிற, நமக்காக அடிக்கப்பட்டவர், நமக்காக நொறுக்கப்பட்டவர், நமக்காக கல்வாரி சிலுவையில என்ன பண்ணிருக்காரு, ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தின் மூலமா நம்மளை என்ன பண்ணிருக்காரு, மீட்டெடுத்துக்கிறார். அப்ப அவருடைய பாதத்துல போய் அவரை பிடிக்கும் போது நம் பிள்ளையை மரித்த நிலைமை விடுவாரா? ஹல்லேலூயா. உணர்வே இல்லைனாலும் அந்த பிள்ளைக்கு உணர்வை வர வைக்க என் தேவனால கூடும். ஹல்லேலூயா.
உன்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நாம செய்ய வேண்டிய காரியங்கள் நம்ம பிள்ளைகளுக்காக நாம என்ன பண்ண, அந்த பிள்ளைகளிடத்துல ஒன்றும் பேசக்கூடாது. நம்ம என்ன பண்ண, அந்த பிள்ளையை குறித்து ஒப்பாரி வைக்கக்கூடாது. அவன் மறிச்சுட்டான், ஆனாலும் அவன் என்ன பண்ணல, ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கல. அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எதுவுமே செய்யல. நேரா தேவ மனுஷன் இந்த கட்டில படுக்க வச்சுட்டு தேவ மனுஷன் இருந்த இடத்துக்கு போனாங்க. ஹல்லேலூயா. அது போலதான் நாம என்ன பண்றோம், பிள்ளைகளிடத்துல வாக்குவாதம் செய்யறதோ, பிள்ளையோட காரியங்கள் இதை செய்யலாம் என்ன பண்றதுன்னு உட்காந்து கண்ணீர் வடிக்கிறதோ இல்லாதபடி நேரா தேவ சமூகத்துல வந்து என்ன பண்ணோம், அமர்ந்தோம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு உலகம் போய் கொண்டிருக்கிற போக்குக்கு நாம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல என்ன பண்ணோம், காத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அதனாலதான் ஆனா வீட்டுக்காரருக்கு அந்த கணவர் கேட்கிறாரு, இது அமாவாசை இல்ல, ஓய்வு நாளே இல்லையே. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க எல்லாரும், ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் என்ன பண்ணோம், ஆராதனைக்கு போகணும், மற்ற நாள்ல நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பண்ண நிறைய பேரு நினைச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இது கடைசி காலம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஒவ்வொரு நாள் நம் பிள்ளைகளுக்காக, நம் குடும்பங்களுக்காக, நம் தேசங்களுக்காக நம்ம என்ன பண்ணுமா, அவருடைய பாதத்தை பிடிப்பது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய பாதத்தை யாரெல்லாம் பிடிக்கிறார்களோ அவருடைய பிள்ளைகளை மறுபடியும் ஜீவனோடு பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த விசுவாசம் என்ன பண்ணும் நமக்கு வேணும். ஆனா அந்த விசுவாசம் இல்லாதனால தான் நம்ம உலக பிரகாரமான காரியங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கோம், தேடிக்கொண்டிருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன இல்லை, ஆண்டவரே என் பிள்ளைக்கு படிப்பு வரலையா, தேவ சமூகத்துக்கு வந்து என்ன பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்துக்கு கேளுங்க. ஆண்டவர் ஏன்னா பிள்ளைகளை கொடுத்தது யாரு? ஆண்டவர் தான். கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஹல்லேலூயா. அதனால தான் கே சூனேமில் தீர்க்கதரிசி போய் சொல்றா, நீ நான் வேணான்னு தானே சொன்னேன், நீங்க தானே எனக்கு என்ன பண்ணீங்க, பரவாயில்லன்ட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கி கொடுத்தீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா அவன் என்ன பண்ணல, கேட்கல. அது போல நாம இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தது யாரு? நீங்க தான். ஹல்லேலூயா. கர்ப்பத்தை திறக்கிறவரும் அடைக்கிறவரும் அவர் தான். ஹல்லேலூயா. அவர் சித்தம் இல்லாம ஒரு அணு கூட இந்த இடத்துல அசையாது. ஹல்லேலூயா. ஒரு பிள்ளை கூட இந்த பூமியில என்ன பண்ண முடியாது, பிறக்க முடியாது. அப்ப அவருடைய சித்தத்தோட தான் அந்த பிள்ளை நமக்கு என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த பிள்ளையை கொடுத்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணோம், போய் போராட வேண்டும். அவர் கா அவர் பாதத்தை தான் நம்ம என்ன பண்ணுமா, அதை பிடித்து கொள்ளும் போது நிச்சயமாய் உணர்வே இல்லாத பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா ஆண்டவர் உணர்வை தருவார். இன்றைக்கு பிள்ளைகள் செல்போனை வைத்துக்கொண்டு அது என்ன இல்லை, ஒரு உணர்வே இல்லை. அப்பா கூப்பிடுறாரா, அம்மா கூப்பிடுறாங்களா, பக்கத்துல இருக்கிறவங்க கூப்பிடுறாங்களா, என்ன பண்ணல, பக்கத்துல ரூம்ல இருந்து கூப்பிட்டா கூட அது உணர்வு இல்லாம படுத்து கிடக்குது போனையே பார்த்து. அப்படிதானே இன்னைக்கு போனு போடு. இன்னைக்கு போதை வஸ்துக்களுக்கு அடிமையா அதுங்களுக்கும் என்ன இல்ல, உணர்வுன்றதே இல்ல. அடிக்கிறாங்களா, என்ன திட்டுறாங்களா, என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்கன்ற அந்த உணர்வு இல்லாம. ஏன்னா கடைசி காலத்துல வேதம் அதை தான் நமக்கு சொல்லியிருக்கு. ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, உணர்வு இல்லாமல் இருப்பாங்க. தேவனை தேடுகிற உணர்வு இருக்காது. எந்த உணர்வு இல்லாம இன்னைக்கு பிள்ளைகள் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவங்க நினைச்சிருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம நல்லா வளர்ந்துன்னு இருக்கிறோம், நல்லா ரீல் ரீல்ஸ்ல பாக்குறோம், நல்லா செல்போனை பாக்குறோம், நல்லா ஞானத்தோட வளர போறோம். ஆனா அவர்களுக்கே தெரியல, அவர்கள் உணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல மரித்த நிலைமையில ஆவியில என்ன பண்ணிருக்காங்க, அவங்க மரித்து போயிருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட காலங்கள் இருக்குது. ஆனா பெற்றோர்கள் நாம் என்ன பண்ணணும், அவர்களுக்காக பாரத்தோடு ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். நாம் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுடைய வாழ் பிள்ளைகள் தான் இன்னைக்கு இன்னும் மோசமா போயிடுது. புறஜாதி பிள்ளைகள் கூட என்ன பண்றாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் எடுக்கிறாங்க, உயர்ந்த அந்தஸ்துல வந்துடுறாங்க. ஆனா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவருடைய வீடுகள்ல தான் பிள்ளைகள் உணர்வு இல்லாமல் வாழ் இருந்திருக்கிறாங்க, மரித்து போன நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஏன்னாக்கா சூனேமியரை போல நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவருடைய பாதத்தை பிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்ன பண்றாரு, இப்படிப்பட்ட தருணங்களை நமக்கு அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. நாம் இதெல்லாம் படிக்கிறோம். அப்ப படிக்கிறாங்களா இவங்க என்ன பண்ணும், படிச்சா என்ன பண்ணும், அதை செயல்ல காண்பிக்கணும் இல்லையா? நம்ம படிக்கிறோம், எக்ஸாம் வைக்கிறாங்க, அதை எழுதுனாதான் நம்ம நமக்கு அந்த வார்த்தை தெரியுதா, நம்ம படிச்சது பிரயோஜனமா இருக்குதா இல்லையான்னு என்ன பண்ணணும், நமக்கு எக்ஸாம் வச்சு அதை எழுதும் போது தான் நமக்கு என்ன பண்ணோம் தெரியும். அது போலதான் ஆண்டவர் இதெல்லாம் இவங்க படிக்கிறாங்களே இந்த வேதத்தை, இந்த வேதத்தை நான் இவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேனே, இந்த கதையெல்லாம் நம்ம என்ன பண்றோம், சர்ச்சில் போய் கேஸ் சொன்னா கேட்டுக்கிறோம், ஆமா சூனேமியாள் என்ன பண்ணாங்க. ஆனா நம்ம வாழ்க்கை நடைமுறையில கொண்டு வருகிறோமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை என்ன பண்றாரா, எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஒரு ஒரு பாடத்தை படிக்கும் போது எப்படி டீச்சர்ஸ்க்கு டெஸ்ட் வைக்கிறாங்களோ அது போல ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாரு, ஒரு டெஸ்ட் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேதத்தை படிக்கிறாங்களே, இந்த வேதத்தை செயல்ல கொண்டு வராங்களா, இந்த வேதம் இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதா? ஹல்லேலூயா. அப்படின்னு என்ன பண்றாரு ஆண்டவர் பாக்குறாரு. அப்போ யாரெல்லாம் இந்த மகளை போல, சூனேமியாளை போல ஆண்டவர் சமூகத்துல போய், ஆண்டவரே எனக்கு நீங்க தான் இந்த பிள்ளையை கொடுத்தீங்க, இந்த பிள்ளைய உங்க பொறுப்பு தான், நீங்க தான் அவனை மறுபடியும் என்ன பண்ணும், ஜீவனோடு கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. உங்களால முடியும். அல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசியாலே முடியும் என்றால் நம் ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. மரித்த லாசருவை, அல்லேலூயா, நான்கு நாளாச்சு மரித்து அவனுடைய அவன் சகோதரி சொல்றான், ஆண்டவரே நாருமே ஆண்டவரே. அல்லேலூயா. லாசருவை வெளியே வந்து ஒரே வார்த்தை தான் அந்த மனுஷனுக்குள்ள, அந்த லாசருக்குள்ள என்ன வந்து ஜீவன் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம என்ன பண்ணோமா, பாரத்தோட ஆண்டவர் சமூகத்துல போய் என்ன பண்ணோம், காத்திருந்து ஜெபிக்கும் போது, அப்பா நீங்க தான்ப்பா எங்களுக்கு, நீங்க வாங்க, எங்க கூட நீங்க இருந்தீங்கன்னா எல்லாவற்றையும் சாதிக்க எங்களால முடியும்.
ஹல்லேலூயா. சத்துரு எத்தனை விதமான சூழ்ச்சிகளை கொண்டு வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்றால் எல்லா வருஷம் மரணத்தை கூட ஜெயிக்க நம்மளால முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவன் என்ன பண்றாரு? உடனே வந்து அந்த எலிசா என்ன பண்றாரு? வந்து அந்த மகன் மீது, அந்த கட்டில் இருந்த அந்த மகன் மீது குப்புற படுத்துக் கொள்றார். படுக்கும் போது அவனுக்குள்ள என்ன வருது? ஒரு அனல் வருது. ஹல்லேலூயா. அப்ப அவன் என்ன பண்றான்? ஏழு முறை தும்பி அவன் என்ன பண்றான்? எந்திரிச்சு கொள்றான். ஹல்லேலூயா. அப்ப அது போலதான். அப்ப நம்ம ஆண்டவர் சமூகத்துல வரும்போது உடனே நம்மளுக்கு என்ன வந்துடாது. உடனே நம்ம என்ன பண்ண நினைக்கிறோம்னாக்கா, நான் போய் ஜெபித்தேன், உடனே என் பிள்ளைகள் என்ன பண்ணணும்? மாற்றம் வந்துடணும். இன்னைக்கு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு, கஷ்டம் வரும்போது குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளுக்காக வராங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகல, பிள்ளைக்கு வேலை இல்லை, பிள்ளை கஷ்டப்படுது, பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி வர்றாங்க. ஆனா வரும்போதே அவங்களுக்கு என்ன வந்துடணும்? சுகம் கிடைச்சிடணும், வேலை கிடைச்சிடணும், திருமணம் ஆகிடணும். அல்லேலூயா. அப்படிதான் இன்னைக்கு எதிர்பார்க்கறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் இவன் என்ன பண்றான்? ஏழு முறை தும்புறான். உடனே அவன் தேவனுடைய மனுஷன் தான், ஒரு வரம் பெற்றவர் தான், தீர்க்கதரிசி தான். அவர் போய் என்ன பண்றாரு? அங்கும் இங்கும் உலாவி அந்த பிள்ளையின் மேல படுத்துக்கொள்றாரு. ஆனா உடனே அவன் என்ன பண்ணல? எந்திரிச்சு உட்கார்ல, தும்புறான். முதல் முறை தும்பி இருப்பான். அப்ப என்ன பண்ணிருப்பாரு? எலிசா பார்த்திருப்பாரு. அப்ப ரெண்டாவது முறை தும்பி இருப்பான். அப்ப என்ன பண்ண, ஓ இந்த முறையாவது எந்திரிச்சுப்பானா. மூன்றாவது முறை என்ன பண்ணிருப்பான்? அப்ப அது மாதிரி ஏழு முறை காத்திருந்துதான் அவனுக்குள்ள ஜீவன் இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப அது போலத்தான் நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து ஜெபிக்கும் போது, நம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கும் போது நாம் என்ன பண்ணுமா? காத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாரு? அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கும் போது அவன் அவனுக்குள்ள ஜீவன் வரும் வரைக்கும் அவர் என்ன பண்றாரு? வெயிட் பண்ணி பாக்குறாரு. அப்ப அந்த தாயார் என்ன பண்றாங்க? வெளியிலே காத்து கொண்டிருக்காங்க. அவளுக்கு ஒரு நம்பிக்கை, அவளுக்கு ஒரு விசுவாசம், கர்த்தர் என் பிள்ளையை என்ன பண்ணுவாரு? திரும்ப கொண்டு வருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த பிள்ளையை கர்த்தர் எனக்கு திரும்ப கொடுப்பார் என்ற விசுவாசம், நம்பிக்கை அவளுக்குள் பரிபூர்ணமா இருந்ததுனால ஆண்டவர் என்ன பண்றாரு? கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை ஒரு நாள் அவர் என்ன பண்ண மாட்டாரு? கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஏழாம் தூரம் அவன் தும்பி அவன் எழுந்துக்கும் போது ஆஹ் தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, இந்த சூனேமியாளை அழைத்து இந்த அவன் மகனை அழைத்து கொண்டு போ. நம்மளாம் ஒரு சிலர் நம்ம ஒரு வேளை ஒரு நன்மையை பெற்ற உடனே நம்முடைய நோக்கமெல்லாம் எங்க இருக்குன்னா அந்த நன்மையின் மேலதான் இருக்கும். பிள்ளை உயிரோடு எழுந்துச்சுன்னு உடனே என்ன பண்ணுவோம்? முதல்ல போய் பிள்ளைங்க தான் என்ன பண்ணும்? தூக்கணும்னு பார்ப்பான். ஆனா இவன் என்ன பண்ண தெரியுமா? அந்த கேசுடைய பாதத்துல, அந்த சாரி எலிசாவுடைய பாதத்துல என்ன பண்ணிட்டா? முகம் குப்புற விழுந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். வசனம். அப்பொழுது முப்பத்தி ஆறாம் வசனம். அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு அதற்கு அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். அப்பொழுது அவன் உள்ளே போய் அவன் பாதத்தில் விழுந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ செய்கிற காரியம், ஒரு நன்மை, ஒரு நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும் போது யாருக்கு முதல்ல நன்றி செலுத்தணும்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம்னாக்கா அந்த காரியத்தை கொடுத்திருக்கும் முதல் இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அப்படிதான் இவங்க என்ன பண்றாங்க, அந்த பிள்ளை மரிச்சு போச்சு, மரித்த நிலைமையில என்ன பண்றா, அந்த கட்டில் மேல போட்டு அந்த ம-, ம-, தேவனுடைய மனுஷனத்துல போறதுக்கு எத்தனை நாள் ஆச்சோ, அவர் திரும்ப வந்து அவனை உயிரோடு எழுப்புறதுக்கு எத்தனை நாள் ஆச்சோ அது நமக்கு தெரியல. ஏன்னா அன்றைக்கெல்லாம் நடந்துதான் போனோம், கழுதல் மேல போனோம். அப்ப போய் ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட சொல்லலாம், ஒரு நாள் ஃபுல்லா அந்த குழந்தை மரித்து இருக்குது. அது ஜீவனோடு பார்த்தோம்னா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனாலும் அவங்க என்ன பண்ணல, ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை அவங்க செய்யாம என்ன பண்ணல, இந்த மகனை ஜீவனை கொடுத்தவருக்கு முதல்ல என்ன பண்றாங்க, கனத்தை செலுத்துறாங்க. ஹல்லேலூயா. அது போலதான் நம் வாழ்க்கையில நன்மை செய்தவருக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணுமா, கனத்தை செலுத்துறவர்களா இருக்க வேண்டும். ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தின் பின்னாடியே நம்ம என்ன பண்ணக்கூடாது, போயிடக்கூடாது. ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னா அது அங்கதான் இருக்கும். பிள்ளை உயிரோட தான் எழுந்துட்டான், அவனை நிச்சயமா நான் என்ன பண்ணான், அந்த நம்பிக்கையில தான் அவன் என்ன பண்ணான், போய் தேவனோட மனுஷனை கூப்பிட்டு வந்து என் பிள்ளை மரிச்சு போயிட்டான், நீங்க தானே அந்த பிள்ளைய எனக்கு கொடுத்தீங்க, நீங்க தான் அதை என்ன பண்ண உயிரோட எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த நம்பிக்கையில தான் அவன் என்ன பண்ணான், போய் அந்த பிள்ளைய ஆஹ், அவரை கூப்பிட்டு வந்தான். அப்ப அவர் ஜீவனை கொடுத்துட்டோம்னா அவளுக்கு என்ன வரும், அந்த பிள்ளை உயிரோடு தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன, அவருக்கு கனத்தை கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர் பாதத்துல முகங்குப்புற விழுந்து என்ன பண்றான், அவரை பணிந்து கொண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அது போலதான் நாம நம் வாழ்க்கையில அநேக காரியங்களுக்காக மறுத்து போன காரியமா இருந்தாலும் எந்த காரியமா இருந்தாலும் பிள்ளைகளுக்காக பாரத்தோடு இன்னைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கோம், அழுது கொண்டு கொண்டிருக்கிற நிலைமையில இருந்தாலும் முதல்ல ஆண்டவருக்கு கனத்தை நம்ம என்ன பண்ணுவோம், செலுத்தணும். ஹல்லேலூயா. ஒரு சில காரியங்களை நம்ம என்ன பண்ணுவோம், ஆசீர்வாதம் வர மாதிரி வரும், நம்ம என்ன பண்ணுவோம், அதன் பின்னாடி போகும்போது அது என்ன பண்ணுவோம், நம்ம விட்டு தூரம் போயிடும். ஹல்லேலூயா. ஏன்னா நமக்கு நன்றி செலுத்த வேண்டியவருக்கு நம்ம என்ன பண்றது இல்ல, நன்றி செலுத்த இல்ல, செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம என்ன பண்றது இல்ல, செய்ய வேண்டியது இல்லாம ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம், ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறோம். அந்த காரியம் கிடைச்சது ஒண்ணு அதன் பின்னாடி என்ன பண்றோம், நம்ம கண்ணு அது மேல போயிட்டே தவிர நம்ம யாரை யார் இந்த ஆஹ் ஆசீர்வாதத்தை கொடுத்தது, யார் இந்த காரியத்தை செய்தது அப்படின்னு நம்ம என்ன பண்றது இல்ல. ஒருவேளை சூனிய மேல இருக்கிற இடத்துல நாம இருந்து நம்ம என்ன பண்ணிப்போம், உடனே அந்த பிள்ளை மேல இருக்கிற பாசத்துல என்ன பண்ணிருப்போம், உடனே போய் அந்த பிள்ளையை கண்டுபிடிச்சிக்கிட்டோம், அதை அழைத்து கொண்டதும் ஊழியக்காரையே நம்ம என்ன பண்ணிருப்போம், அந்த எலிசாவையே மறந்துட்டு இருந்திருப்போம். ஆனா அந்த மகள் சொ- அந்த மகள் என்ன பண்ணல, அப்படிப்பட்ட காரியத்தை செய்யல. முதல்ல செய்ய வேண்டிய கனத்தை இந்த ஊழியக்கார பாதத்துல போய் விழுந்து பணிந்து கொண்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளையை எழுதி கொடுத்து கொண்டு போறான். அல்லேலூயா. அப்ப இவர்கள் தான் புத்தி உள்ள ஸ்திரீகள். புத்தி உள்ள ஸ்திரீகளை பார்க்கிறோம், குணசாலியான ஸ்திரீகள்.
ஏன்னா ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கணும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஆனா குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவா தெரியுமா? எல்லாருக்கும் மேற்பட்டவள். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை ஆண்டவருக்கு செய்வா, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய குடும்பத்துக்கு செய்வாங்க, மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை மற்றவர்களுக்கு செய்வாங்க. ஹல்லேலூயா. புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்தும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள். ஹல்லேலூயா. ஆனால் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அவன் என்ன பண்ணுவானா? இருட்டோடு எழுந்துப்பான், தன் வீட்டாருக்கு படையெடுப்பான், மற்றவர்களுக்கு என்ன பண்ணுவான்? எல்லாரும் செய்ய மற்ற அவளுக்கு என்ன அவளுடைய போதகம் எப்படி இருக்குமா? அவ எல்லா ஜனங்களுக்கும் ஞானமா போதிக்கிறவளா இருப்பாளாம். அப்ப வேதம் சொல்லுகிறது, அழகும் வீண் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை அந்த ஸ்திரீக்கெல்லாம் நம்ம மாறும்போது குணசாலி ஒரு படி மேல போய் நம்ம என்ன பண்ண முடியும்? குணசாலியான ஸ்திரீயாய் மாற முடியும். அப்போ அந்த சூனேமியாள் எப்படி இருக்கா? அவங்க கனம் பொருந்தியவங்க. இதுக்கு முன்னாடியே அவங்க கனம் பொருந்திய ஸ்திரீன்ட்டு வேதம் நமக்கு சொல்லுது. அப்ப அந்த கனம் பொருந்திய ஸ்திரீயா இருந்தாலும் தன்னை குணசாலியாய் காண்பித்தாங்க இந்த அதிகாரத்துல. ஹல்லேலூயா. அப்ப ஒரு குணசாலியான ஸ்திரீனாக்கா எப்படி இருக்கணும்னாக்கா அந்த சூனேமியாளை பார்த்து நம்ம என்ன பண்ணுமா? கற்றுக்கொள்ளணும். இதை நான் நீங்க நான் இன்னொரு முறை வீட்டுல போய் என்ன பண்ணுங்க, இதை தியானிச்சு பாருங்க. ரொம்ப அருமையா, ரொம்ப எப்படி சொல்றது, இதை படிக்கும்போது நம்பிக்கை இல்லாதவங்க கூட ஒரு நம்பிக்கையை வரவழைக்கிற ஒரு அதிகாரம். ஹல்லேலூயா. ஏன்னா மரித்து போயிட்டான், அவன் உடல்நிலை சரியில்லாம இருந்தா கூட பரவாயில்ல. இது வரைக்கும் இவங்களுக்கு முன்னாடி என்ன பண்றது, இப்படிப்பட்ட காரியங்களை கேள்விப்பட்டதே இல்லை. இப்ப பிள்ளை ஜீவனோடு மரித்த பிள்ளைய ஜீவனோடு எழுப்புட்டா இல்ல. ஹல்லேலூயா. ஆனா இவ என்ன பண்றான்? இதுக்காக கேள்விப்பட்டாலோ கேள்விப்படலையோ தெரியல. ஆனா இவருடைய நம்பிக்கை என்ன பண்றான்? ஆண்டவர் எனக்கு யாரு தேவனுடைய மனுஷன் எனக்கு இந்த பிள்ளையே கொடுத்தார். ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தவர் என்ன பண்ணார்? ஜெபித்து எனக்கு இந்த பிள்ளையை வாங்கி கொடுத்தாரு. அப்போ இந்த பிள்ளையே அவரால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், திரும்ப கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையே அவன் ஆண்டவர் மேல வச்சான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த ஆசீர்வாதம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மகன் மரித்த நிலைமையில இருந்து உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறமும் அந்த மகன் மீது அவள் என்ன பண்ணல, நாட்டம் கொள்ளல, அது மேல அவ கண்ணு போல தேவனுடைய தேவனுடைய மனுஷனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை முதல்ல என்ன பண்றான், செய்யறான். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு கேட்கிற நாம கூட என்ன பண்ணோம், ஒரு பிரச்சனை வருதா, பிள்ளைகளை குறித்து மட்டுமில்ல, எந்த காரியத்துல நமக்கு பிரச்சனை வருதா, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் பாதத்தை என்ன பண்ண பண்ணுமா, பிடித்துக்கணும். ஹல்லேலூயா. மரித்தவர்களையே உயிரோடு எழுப்பி கொடுக்க நம்மளால நம்ம ஆண்டவரால முடியும்னாக்கா மற்ற காரியம்லாம் ஏமாத்துறோம். ஹல்லேலூயா. அப்ப ஜீவன் போயிடுச்சு, ஆண்டவர் தான் ஜீவனை கொடுத்தாரு. இந்த அந்த ஜீவனை எடுத்து எடுக்கிறதுக்கு யாருக்கு தான் அதிகாரம் உண்டு? ஆண்டவர் தான். ஜீவனை கொடுப்பதும் எடுப்பதும் அந்த அதிகாரம் தேவனுக்கு தான் உண்டு. அந்த ஜீவனை கொடுத்து எடுத்துக்கொண்ட ஆண்டவருடைய சமூகத்திலே போய் அவர் காலை பிடிச்சு கொள்ளும் போது அது அவர் அவர் எடுத்துக்கொண்ட ஜீவனை அவராலே திரும்ப கொடுக்க முடியும்னா மற்ற காரியங்களை எந்த மூலைக்கு? அல்லேலூயா. இந்த உலகத்தின் ஆசீர்வாதமோ இந்த உலகத்தின் காரியங்களோ எதற்காக நம்ம ஜெபிக்கிறோமோ, ஜீவனை பார்க்க மேலானது ஒன்றுமே இல்லைன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஜீவனே அவரால் திரும்ப கொடுக்க முடியும்னாக்கா நம் வாழ்க்கையின் காரியங்களை நம்மள ஆண்டவர் நமக்கு என்ன பண்ண முடியும்? எல்லா வித காரியத்தையும் செய்ய அவரால முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு நாம கூட ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கோம்? பாரத்தோடு கண்ணீரோடு தாய்மார்களா நிறைய பேர் என்ன பண்றோம்? என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் உண்மை தெரிந்து கொள்ளணும் ஆண்டவரே. இந்த உலகத்துல என்ன பண்ணணும்? அவன் வாழும் போது நல்ல வாழ்க்கையை அவன் வாழணும். அவன் கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாத ஆண்டவர். நம்ம என்ன பண்ணிக்கணும்? நிறைய தாய்மார்கள் இன்னைக்கு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு கொடுத்ததான பாரம் ஒரு ஒரு ஸ்டேஜ் நமக்கு வந்ததுக்கு அப்புறமா யாரு எந்த பாரமும் நமக்கு இருக்காது, பிள்ளைகளுடைய பாரம். ஏன்னா இந்த பிள்ளைகள வாழ்க்கையில எப்படி இருக்கும்? நாம பட்ட கஷ்டத்தை இதுங்களும் படுமோ? நாம எப்படி இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோமோ, படிக்காம பெத்தவங்க சொல்றதை கேட்காம இன்னைக்கு வேதனையில வாழ்ந்து கொள்றோம். அதே மாதிரி என் பிள்ளைகள் என்ன பண்ணும்? வேதனையோடு வாழுமோ, வேதனையாய் மாறிடுமோ, அந்த பிள்ளையோட வாழ்க்கை எதிர்காலங்கள் கஷ்டப்படுமோ, எப்படி இருக்குமோன்ற பாரம் நிறைய தாய்மார்களுக்கு இன்னைக்கு உண்டு. அல்லேலூயா. பேசுகிற எனக்கும் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த பாரத்தை யாருடைய சமூகத்துல நம்ம வைக்கணும்னாக்கா தேவ சமூகத்துல நம்ம என்ன பண்ணணுமா? கொண்டு போகணும். அல்லேலூயா. நமக்கு தெரிந்ததெல்லாம் அவருடைய பாதம், தேவையானது ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என்ன பண்ணலாம்? தெரிந்து கொள்ளலாம். அப்ப அது போல நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறாரு தேவ சமூகம். அது அந்த சமூகத்துல உக்காந்தா எல்லாவற்றையும் எளிதாய் செய்து கொள்ள நம்மளால முடியும். அல்லேலூயா. மலை போல பிரச்சனையா இருந்தாலும் அதை பனியை போல மாற்றுவதற்கு தேவ சமூகம் நமக்கு உண்டு. அல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்கு உண்டு. எங்க ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரு, நான் போய் அவரோட பாதத்துல உக்காந்தா எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றுவார் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? செய்ய மாட்டோம்.